Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி பொங்கல் கொண்டாடணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகலாம் வாங்க. காலையில் எந்திரிச்ச உடனே வீட்டு வாசலில் வந்து சாணியெல்லாம் தெளிச்சுட்டு நமக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன கோலத்தை போட ஆரம்பித்தேன். மேக்ஸிமம் எனக்கு அதிகமாக கோலம் போட தெரியாது. பட் நம்மளுடைய தைப்பொங்கல் திருநாளைக்கு கண்டிப்பாக கோலம் போடணும் இல்லைங்களா நம்ம தமிழ் பெண்கள். அதனால் வந்து ஒரு சின்ன கோலமாக கற்றுக்கிட்டு அதை வந்து வாசலுக்கு வெளியில் போட ஆரம்பித்தேன். கோலம் அடிக்கடி போட்டுகிட்டே இருந்தால் மட்டும்தான் அந்த கை வளைவுகள்லாம் நல்லா வரும். ஸோ எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் போட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பசங்க ரெண்டு பேர்த்துக்கு பிடிச்ச கலர் வந்து ப்ளூ கலர். அதனால் வந்து அம்மா எனக்கு ப்ளூ கலர் பிடிக்கும் போடுங்கன்னு சொல்லி சொன்னால் பெரிய தம்பி. அதனால் வந்து அவனுக்காக வந்து ப்ளூ கலரு. அதுக்கப்புறம் ரிமைனிங் இருக்கிற பாக்ஸ்லலாம் வந்து க்ரீன் கலர் ஃபில்லப் பண்ணி கோலத்தை வந்து ஓரளவுக்கு அழகாக்கியாச்சு. ஒரு கோலம் மட்டும் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி அத்தை சொன்னாங்க. அதனால் வந்து பக்கத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒரு 2 பூ கோலத்தை போட்டு அதுக்கு ஒரு கலரை கொடுத்து டெக்கரேட் பண்ணியாச்சு. சின்ன கோலமாக இருந்தாலும் கலர் கோலப்பொடி கொடுத்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாயிருச்சு. ஸோ இந்த தை பொங்கல் அப்படிங்கிறது எங்களுக்கு கொஞ்சம் நல்லா ஸ்பெஷலாக இருந்தது. ஏன்னா எங்கள் ஃபேமிலியில் 4 பேருமே இந்த மாதிரி நாங்களே எல்லா காரியங்களும் எடுத்து செஞ்சு செலிப்ரேட் பண்ணினது இந்த டைம் தான். வாசலுக்கு வெளியில் இருக்கிற ஒரு கோலத்தை போட்டு அதுக்கு ஒரு டெக்கரேஷன் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ பொங்கல் வைக்கிற இடத்துலையும் பொங்கல் வச்சு சாமி கும்பிடுற இடத்துல வந்து நம்ம கோலம் போடணும் இல்லைங்களா. ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு ஃபஸ்ட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு 4 விளக்கு போட்டுட்டேன். அந்த 4 விளக்குக்கும் ஒரு 4 கலர் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அத்தைகிட்ட கேட்டதுக்கு அத்தை வந்துட்டு ஃபஸ்ட்டு நான் ஒரு பாக்ஸ் மாதிரி பெருசாக போட்டுக்கோங்க, அதுக்குள்ளே பொங்கல் பானை, கரும்பு, சீப்பு, கண்ணாடி, ஏணி இந்த மாதிரி சாமி கும்பிட்றதுக்கு தேவையான எல்லா திங்ஸும் வந்து அப்படியே கோலப்பொடியில் வரைஞ்சிடுப்பான்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே சொல்லிவிட்டு அவங்க சொன்னபடியே வந்து நம்ம வரைய ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு வந்து பார்டர் கட்டியாச்சு. 4 கார்னர்லேயும் வந்து வெள்ளை கோலப்பொடியிலே வந்து பார்டர் கட்டிட்டேன் நான். பார்டர் கட்டினதுக்கப்புறமா பொங்கல் பானை வந்து 2 பக்கம் வந்து போட்டேன். பொங்கல் வந்து பொங்கி இருக்கிற மாதிரி போட்டு 2 பொங்கல் பானை போட்டேன். பாருங்கள் நான் போட்ட பொங்கல் பானை எப்படி நல்லா இருக்குதுங்களா? நமக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு சின்ன பொங்கல் பானை போட்டாச்சு. அந்த பொங்கலுக்கு மேலே பொங்கல் பானைக்கு மேலே வந்து பொங்கல் வந்து பொங்கி வர்ற மாதிரி இருக்கிற மாதிரி போட்டாச்சு. போட்டுட்டு அதுக்கு ரெண்டுக்கும் வந்து ஒரு எல்லோ கலர் கலர் கொடுத்து அந்த சின்ன சின்ன 2 பொங்கல் பானையை அழகாக்கியாச்சு. அப்போ தான் தம்பி வந்து தூங்கி எழுந்திரிச்சு வெளியில் எட்டி பார்த்தாரு. ஸோ காலையில் ஒரு 7:30 அந்த டைம் இருக்கும் நாங்கள் கோலம் போட ஆரம்பித்தப்போ.
ரெண்டு பொங்கல் பானைக்கு வந்து நீட்டாக அழகாக கொடுத்துட்டு கரும்பு, சீப்பு, ஏணி, சூரியன் இதெல்லாம் போட்டாச்சு. ஸோ கரும்புக்கு வந்து ஒரு டார்க் ப்ளூ கலர் மாதிரி ஒரு கொடுத்துட்டு ரெடி பண்ணியாச்சு. அதுக்கு நடுவில் தம்பி வந்து அம்மா நான் தான் கோலம் போடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், சரி ஓகேப்பா சொல்லி அவன்கிட்ட கலர் கொடுத்தாச்சு. அவர் வந்து இருக்கிற சூரியன், ஏணி எல்லாத்துக்கும் வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ரெண்டு பேருமே. அதுக்கு நடுவில் எங்கள் வீட்டுக்காரருடைய அவங்க மாமா வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான கல் இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம வந்து அரிசியை கழிஞ்சு அந்த தண்ணியை வந்து உள்ளே ஊற்றிடலாம். சில பேர் வந்து பொங்கல் வைக்கிறப்ப வந்து சீக்கிரமாக பொங்கணுங்கிறதுக்காக பால் ஊற்றிக்குவாங்க. கிராமத்து சைட்லலாம் அதெல்லாம் நம்ம பண்ண மாட்டோம். டைரெக்டாக அப்படியே அரிசியை கழிஞ்சு ஒரு அரிசி கூட இல்லாத மாதிரி நல்லா சுத்தமாக வடித்து வந்து பொங்க பானையை நம்ம வந்து நல்லா ஃபில்லப் பண்ணிடலாம். அப்படி வச்சாலே வந்து நல்லா நீட்டாக சூப்பராக பொங்கி வந்துடும். இப்போ நம்ம சாமி கும்பிட்டுட்டு அடுப்பற்ற வச்சாச்சு. ஃபஸ்ட்டு ஈர விறகாக இருந்ததுனால வந்து கொஞ்சம் பிடிக்காமல் இருந்தது. அதுக்கப்புறம் நல்லா தீ பிடிச்சிருச்சு. கடவுளை வேண்டிகிட்டே வச்சேன் எல்லா பக்கமும் நல்லபடியாக நிறைஞ்சு பொங்கி வரணும்னு சொல்லிட்டு. எப்போவுமே பொங்கல் வந்து ஒரு பக்கமாக தீ எரிக்கக்கூடாதுன்னு அம்மா சொல்லியிருக்கிறாங்க. நாலு பக்கமே வந்து தீ வந்து ஒரே அளவாக எரிச்சா மட்டும்தான் பொங்கல் வந்து நல்லா பொங்கி வருங்களாமா. இல்லை அப்படின்னா ஒரு சைடாக வந்து வரும், இல்லை அப்படின்னா கொதிச்சு போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் வந்து பொங்கல் வந்து பொங்கி வர வரைக்கும் நாலு கார்னர்லேயும் வந்து தீ வந்து கொஞ்சம் கூட குறையாத அளவுக்கு நம்ம எப்போவுமே எரிச்சிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து பொங்கல் வந்து சரிசமமாக நல்லா பொங்கி வரும். பொங்கல் நல்லபடியாக பொங்கணும் அப்படிங்கிறதுக்காக நாலு பக்கமும் அடிக்கடி நம்ம வந்து விறகை தள்ளி விட்டுட்டே இருந்தாச்சு. இதுக்கு நடுவில் எங்கள் அத்தை வந்து அவங்களுடைய பழைய ஸ்டோரிஸ் எல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அவங்க சின்ன வயசில் பொங்க வச்ச எக்ஸ்பீரியன்ஸ்லாம் சொல்லிகிட்டு இருந்த உடனேயுமே பொங்கல் பானை அப்படியே சூப்பராக பொங்கிருச்சு. கடவுளே ரொம்ப நன்றி கடவுளே சொல்லிவிட்டு அப்படியே அதில் இருக்கிற மேலே இருக்கிற ஆடையெல்லாம் தள்ளி விட்டுட்டு நம்ம வந்து அரிசியை சாமி கும்பிட்டுட்டு போட்டுடலாம். தவக்காய்க்கு கொஞ்சம் சாப்பாடு எடுத்து வச்சுட்டு 3 கல்லுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சாமி கும்பிட்டு வச்சுட்டு சாங்கியத்துக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் 3 டைம் உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய அளவுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை வெளியில் எடுத்துகிட்டு அப்புறம் அரிசி நம்ம வந்து உள்ளே போட்டுடலாம். இவங்க வந்து எங்கள் வீட்டுக்காரருடைய அம்மாயி, வயசில் ரொம்ப பெரியவங்க. ஸோ அவங்க நம்ம என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருந்தே அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுவாங்க. ரொம்ப வயசு 95 வயசுக்கு மேலே ஆனதுனால ரொம்ப கூன் விழுந்துருச்சு. பட் இருந்தாலும் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க அவங்க இருக்கிறதுனால.
வேலைக்கு வந்து குழந்தைங்கள அவங்கள்ட்ட தான் விட்டுட்டு வந்துடுவேன், அவங்க தான் பார்த்துக்குவாங்க. இப்போ நம்ம பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொல கொலன்னு ஆகிற மாதிரி கெட்டியாக கரெக்டாக ஆயிடுச்சு. வெண்பொங்கல் தான் வச்சுருக்குறோம். ஸோ இந்த வெண்பொங்கலுக்கு வந்துட்டு வீட்டில் வந்து பாசிப்பயிர் ரசம் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறதுனால நாங்கள் வெண்பொங்கலே வச்சுட்டோம்.
அது கட்டுறோம் இடு.
இதை விட பெருசாக
ஒரு மஞ்சள் இது அடிச்சு மஞ்சளோட வச்சு கட்டு. அப்படியே வச்சு கட்டிக்க. அப்படியே முடிச்சு போட்டு
இருக்கிற மஞ்சளே போதும்,
திண்ணீர் இட்டு திண்ணீர்.
பொங்கல் பானை வந்து எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் மஞ்சள்லாம் கட்டினதுக்கப்புறம் திண்ணீர் குங்குமம் சந்தனம் வச்சுட்டு இப்போ நம்ம பொங்கலை இறக்கியாச்சு. சாமி கும்பிட்றதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து வெளியில் வச்சு ரெடி பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து சாணி பிள்ளையார் பிடிக்கணும். சாணி பிள்ளையார், மஞ்சள் பிள்ளையார், மஞ்சள் பிள்ளையாரும் சாணி பிள்ளையாரும் ரெண்டும் பிடிச்சி அதில் அருகம்புல் வச்சு நம்ம சாமி கும்பிட்றது தான் நம்மளுடைய விவசாயிகளுடைய வழக்கம். அதுக்காக வந்து கொஞ்சமாக மஞ்சள் பிள்ளையாரும் சாணி பிள்ளையாரும் பிடிச்சிட்டேன். சாமி கும்பிட்றதுக்கு தேவையான எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு படையலுக்கு 3 வாழை இலை, வாழைப்பழம் எல்லா திங்ஸும் இருக்கான்னு சொல்லி பார்த்தாச்சு. இப்போது சாமி கும்பிட்றதுக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரருடைய அவங்க மாமாவை வர சொல்லியாச்சு. பாருங்கள், நாங்கள் போட்ட கோலத்தோடு நாங்கள் வச்ச படையலும் சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம பசங்க 2 பேருமே குளிச்சுட்டு ரெடி ஆயிடுச்சு சாமி கும்பிட்றதுக்கு. 3 படையலையும் வந்து பொங்கச்சோறு எடுத்து வச்சு சாமி கும்பிட்டாச்சு. ரெண்டு படையில் வந்து பொங்கச்சோறு, ஒரு படையில் தவக்காய்க்கு சாப்பாடும் எடுத்து வச்சாச்சு. இப்போது பாருங்கள், இந்த குட்டி பையனும் பாட்டியும் எப்படி விளையாடிட்டு இருக்கிறாங்கன்னு. இவங்க 2 பேர்த்தையும் பாட்டி தான் பார்த்துக்குவாங்க.
இப்போ சாமி கும்பிட்றதுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பெரியவர் சொல்லி கொடுக்குறாரு எப்படி சாமி கும்பிடணும்னு சொல்லிட்டு. அவங்களும் அது ரெண்டு பேருமே அதை கேட்டுட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து தீவார்த்தனை காமிக்கணும். ஃபஸ்ட்டு நீர் விளாவிட்டு அதுக்கப்புறம் சாம்பிராணி போக காமிச்சிட்டு அதுக்கப்புறம் சூடம் காமிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா பெரியவர் வந்து பசங்க ரெண்டு பேர்த்துக்குமே சொல்லி கொடுத்தாங்க. அவங்களும் அதே மாதிரியே பழகிட்டாங்க. சின்ன பையனுக்கு அவர் சொல்லி கொடுக்குறப்ப பெரியவனும் அம்மா நான் சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லி அவனும் கூட நின்று எப்படி சொல்லி கொடுக்குறான் பாருங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், சாமி நல்லா இருக்கணும்னு வேண்டுறாங்களாமா ரெண்டு பேரும். வீட்டில் வந்து நான் வேலைக்கு வந்ததுக்கப்புறமா வந்து இந்த குழந்தைங்கள பாட்டியும் இவரும் தான் பெரியவரும் தான் பார்த்துக்குவாங்க. என் குழந்தைங்கள ரெண்டு பேர்த்தையுமே வளர்த்துறதுக்கு இவங்க ரெண்டு பேரும் தான் ரொம்ப பேருதவியாக இருக்கிறாங்க. அதனால தான் நாம் வந்து அவங்கள்ட்ட தைரியமாக விட்டுட்டு வேலைக்கு வர்றோம். பெரியவங்க வீட்டில் இருக்கிறது எவ்வளோ ப்ளஸ் அப்படிங்கிறது வந்து எனக்கெல்லாம் ரொம்ப புண்ணியம். சாமி கும்பிட்டதுக்கப்புறமும் வந்து நிலாவுக்கு நீர் அரைச்சிட்டு நிலா தெய்வத்தை வந்து நம்ம கும்பிடணும். அதுக்காக வந்து 3 டைம் கையில் வந்து தண்ணி கொடுத்து நிலா மேலே தூக்கி விசிறிட்டு சாமி கும்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ரெண்டு பேரும் இப்போ பண்ணிவிட்டு அவ்வளோதான். எல்லாத்துக்கும் திருநீர் கொடுத்துட்டு தீவாரத்தனை கொண்டு போய் ஃபஸ்ட்டு பாட்டிகிட்ட காமிச்சிட்டு அப்புறம் உள்ளெல்லாம் கொண்டு போய் காமிச்சிட்டு எல்லாத்துக்கும் திருநீர் வச்சு நிம்மதியாக நாங்கள் இன்றைக்கி வந்து பொங்கலை வந்து கொண்டாடிட்டோம். ஸோ மனநிறைவோட பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. விவசாயிகள் நம்ம வந்து கண்டிப்பாக பொங்கல் வந்து வழிபடணும், இயற்கையை வழிபடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தைத்திருநாள் பொங்கல் வந்து வச்சுருக்குறாங்க. அதனால் இயற்கையை வந்து கண்டிப்பாக போற்றணும். இப்போ பொங்கல் வச்ச படையில் வந்து குழந்தைங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுக்கணும். அது பெண் குழந்தைங்களுக்கு தான் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பாரம்பரியம். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து பெண் குழந்தைங்கள் இல்லை, ரெண்டு பேருமே வந்து பசங்க தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் சின்ன குழந்தைங்க தானே அப்படிங்கிறதுனால சின்ன பையனுக்கு வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக கொடுத்துட்டேன். அதே மாதிரி எல்லோரும் ஆளு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இன்றைய பொங்கலை வந்து ரொம்ப நிறைவாக எங்கள் ஃபேமிலி வந்து கொண்டாடி முடிச்சிட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி கொண்டாடி இருப்பீங்கன்னு நான் கண்டிப்பாக நினைக்கிறேன்.
எல்லாரும் நல்லபடியாக கொண்டாடி சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி Sri Sai Vlogs channel மூலிமா உங்களை ப்ளஸ் பண்ணுறோம் நாங்கள். ஃபஸ்ட்டு எனக்கு வேணான்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் சின்ன குழந்தைங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு கொடுக்கணும்னு சொன்னேனேமே, அதுக்கப்புறம் வாங்கிட்டாங்க. பாட்டிக்கு கொடுத்துட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்படி தான் சாமி கும்பிட்டோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.